நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி என்ன மீன் அந்த வகையில் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இன்னைக்கு நம்ம தூண்டில் போட வந்திருந்தோம். தூண்டில் போட வந்து காலையிலே வந்துட்டோம். காலையில் விடிய காலமே வந்துட்டோம். விடிய காலம் வந்து மீன் கடியே கிடையாது. மீன் கடி சுத்தமாக இல்லை. ஒரே ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த வீடியோ உடனே வர்றோம் உங்களுக்கு. இந்த நான் பேசி முடிச்ச உடனே வரோம் நண்பா. ஆனால் மத்தியானம் தான் மீன் பிடிச்சிருக்கோம். எந்த இதுலனா அந்த ஒரு ஜிக்கில் தான். அந்த ஜிக்கையும் காட்டியிருப்பேன், சரிங்களா? வேணுங்கிற நண்பர்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்க. அந்த அண்ணன் நம்பர் கீழே தந்திருக்கேன் யாருக்குன்னு ஷார்ட்ஸில். இந்த ஃபுல் வீடியோலேயும் அந்த நம்பர் தாரேன். வேணுங்கிற நண்பர்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது, சரிங்களா? இப்போ ஒத்த மீன் அடிச்சுது. நம்ம சாப்பாடு கீப்பாடு எதுவுமே கொண்டு வரல. நம்ம ஓயாமல் சுட்ட கான்செப்ட் காட்டுறோம். அதனால் ஒரு சின்ன கிளிப் மாதிரி காட்டுறேன் பாருங்கள். பாறை வந்து இன்றைக்கி சுட்டு தான் சாப்பிட போகிறோம்.
என்னண்ணே?
மொதல் மீன், மொதல் மீன், மொதல் மீன். அது எதில் அடிச்சிருக்கோம் அப்படின்னாங்க பாருங்க, பைட்டை பாருங்க. எதில் அடிச்சிருக்கேன்னு காட்டுறேன். நான் யாருக்குனே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன்.
என்னதுண்ணே?
பாறை தான்.
பாறையா?
அது எப்படி வருது பாருங்க. வருதா பாருங்க கரைக்கு.
ஏ அப்பா வருவானாங்கண்ணே. ஏ அம்மா, ஆமா சூப்பரு. ஏ செம செம, நல்ல சைஸு,
சூப்பர் சைஸ் நண்பா. எதில் அடிச்சிருக்கோன்னு பாருங்க.
நிப்பாட்டுங்க.
ஆய் ஆய், பொறுமை பொறுமை
பொறுமை பொறுமை பொறுமை
பொறுமை சாமி. முதல்ல ஒழுங்கா உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டேன். இந்த பாருங்க, எதில் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
ஆமாம், அந்த ஷார்ட்ஸில் அந்த ஜிக்கு.
ஜிக்கு அண்ணன் ப்ரொமோஷன் கொடுத்த ஜிக்கில் தான் அடி. மரண மாசு, ரிசல்ட் சூப்பரு. உள்ள எப்படி கிடக்கு பாருங்க அடி. உள்ள எடுத்திருக்கானா, முள்ளு உள்ள கிடக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ, ஒரு கிலோ இருக்கும் நண்பா. முதல்ல ஷார்ட்ஸில் போடும்போது ஒரு கிலோ சைஸில் தான் அடிச்சு போட்டோம். இப்போ ஃபுல் வீடியோலாம் போடுறேன். ஜிக்கை தைரியமாக வாங்க நண்பா. ஜிக்கு வந்து நல்லா ரிசல்ட்டு. ரிசல்ட் இல்லாததை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண மாட்டேன். ரிசல்ட் இல்லைன்னு சொல்லிடுவேன். ரிசல்ட் கன்ஃபார்ம் ரிசல்ட்டு, சரிங்களா? ஊக்கெலாம் ரிலீஸ் ஆகிட்டு பாருங்க. இங்க பாருங்க, கிளிப்பெலாம் எப்படி ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம கிளிப்பு, நம்ம கிளிப்பு ரிலீஸ் ஆகிட்டு
ஆமாம், கிளிப்பு ரிலீஸ் ஆகிருக்கு. ஐயா காட்டுங்க காட்டுங்க.
பாருங்க.
ஆமாம், கிளிப்பு போட்டீங்களா?
கிளிப்பு போட்டிருந்தது தான்.
ஆத்தாடி
எல்லா கிளிப்பும் மொத்தத்தில் ரிலீஸ் ஆகிட்டு. கிளிப்பு சரியில்லை.
ஷா.
சரி, நம்ம இதை எடுத்து வெளியே போட்டுருவோம். போட்டுட்டு அடுத்து எதாவது கடிக்க அப்படிங்கிற பார்ப்போம். இன்னைக்கு இதை திங்கிறது, இதை நம்ம திங்கணும். ஏன்னா சாப்பிடல. இன்னைக்கு காலையிலே வந்தோம். காலையில் வந்து ஒன்றும் கிடையாது. இப்போ தான் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். ரைட்டு. எங்கள் அண்ணன் இங்கே மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, வயிற்று பசி ஆற்றணும்ல. மீனை எவ்வளோ க்ளீனாக கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக அந்த அது இறப்பையின்பாங்களே, அந்த இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காரு. நாங்கள் அதை விரும்பி திம்போம், அதனால் எடுத்து வச்சுருக்காங்க. நான் ஃபுல்லாக இதை காட்ட விரும்பலை, நான் சுட்டு முடிச்ச பிறகு காட்டுறேன், சரிங்களா? இது எல்லாமே நம்ம வீடியோவில் பார்த்தது தான். என்னண்ணே புதுசாக காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை.
லைட் இல்லை இல்லை, ஒன்று பசிக்காத தான் சாப்பிடுவோம்.
ஆ right, okay.
Okay okay, அடிச்சிங்களா? ஏ சொல்லி போனீங்களா? அரை கிலோ வந்தா நல்லா இருக்குன்னு. சா அதே சிக் தானா?
அரை
சா சொல்லிட்டு போனீங்களப்பா.
ரொம்ப நேரம் ஆயிட்டு
சா
எங்கள் தலைக்கு போதுமான இறை கொடுக்க முடியலன்னு வருத்தத்திலே போனேன். ஒன்று தூக்கிட்டேன் நண்பா. ஒரு ஹாஃப் கேஜி கூட இருக்கும், 3/4 கிலோக்குள்ளே இருக்கும்.
சா சொன்னாங்க.
3/4 கிலோ நெருக்கி வரும். செம அடி.
ஏ நல்லா இருக்கு.
இந்த பாருங்க, ஊக்கப்ப பாருங்க. எப்பா மானத்தை காப்பாத்திட்டாப்பா நண்பா. என்னைக்குமே நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டதே கிடையாது. ஏன்னா பசி ஒவ்வொரு கண்டென்ட் எடுக்கும் போதுமே இவ்வளோ சிரமப்பட்டு தான் எடுக்கணும் நண்பா. யாட்டுக்கு நாங்கள் சும்மா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக சொல்லலை, இதுதான் இயல்பு. நான் காலையில் வந்தோம், நம்ம தலையும் எனக்கு ரொம்ப பெரிய உறுதுணையாக இருக்கார் இந்த விஷயத்தில். சாப்பாடு இருக்குது இல்லை, ஏன்னா நம்ம உள்ளே போயிட்டோம்னா மீன் பிடிக்காமல் வரக்கூடாதுன்னு அப்படின்னு நிற்பார். எனக்கு அதான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நமக்கு சப்போர்ட், அவர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனாலேயே இன்னைக்கு இவ்வளோ நேரம் கடந்து இந்த 2 மீன் பிடிச்சிருக்கோம் நண்பா.
சா
ரொம்ப கவலைப்பட்டு பேசிட்டு போனேன், ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு.
சொல்லிட்டு சொல்லிட்டு போய் பிடிச்சிங்க.
பரவாயில்ல, சூப்பர் சைஸ்.
சா அரை கிலோ மீனோட தான் வருவேன்னு சொல்லி அதோட ஜாஸ்தியாக தான் பிடிச்சிட்டு வந்துருக்கீங்க. சா
சரி நண்பா, இது சாப்பிட்ருவோம், சுட்டு சாப்பிட்ருவோம். ஆளுக்கு ஒரு மீன் வெயிட்டாக இருக்கு.
எவ்வளோ போதும் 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 போதும்.
ரைட், ஓகே.
தீ பெருசாக போட்டுருப்போனே.
சரியான சைஸ் பாறை, ஒரு 2 கிலோ இருக்கும், ஒரு ஹாஃப் கேஜி கூட இருக்கும். அது ஒரு பாறை அடிச்சிருக்கு. ஆனால் இவ்வளோ நேரம் தொடர்ந்து ட்ரை பண்ணாங்க, இப்போ தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில நாள் கடிக்கும், ஒரு சில நாள் கடிக்காது. நமக்கும் ஒரு பாறை அடிச்சிருக்கு, அதை காட்டுறேன். சரிண்ணே, ரொம்ப நன்றி. அண்ணன் கிளம்பிட்டாங்க.
என்னது அங்கிறது மீன் கையோடல வருது.
அப்படியே அடிச்சு பார்த்துட்டே வாரேன். நெட்டுக்கு ஜிக்கு நல்ல ரிசல்ட்டு உண்மையிலே. ஜிக்கு நல்லா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா?
எடுத்துட்டேன்.
நல்ல சைஸ் தான். அது என்ன செய்யன்னு தெரியல, ஒன்றும் கொண்டு போகல, வெறும் ஜிக்கு தான் தூண்டி மட்டும் தான் கொண்டு போனேன். அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு தலை சுட்டு முடிக்க கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்ட்டு அப்படியே போனேன், தூக்கிட்டேன். ஜிக்கை நான் திருப்பி திருப்பி சொல்கிற காரணம் ஏன்னா ரிசல்ட் இருந்தால் நான் சொல்லுவேன் கட்டாயம். முடிஞ்சால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு அப்புறம் தெரியும். சரி, நம்ம சாப்பிடுவோம் நண்பா, வயிறு பசி தாங்க முடியல. இதையும் சேர்த்து போட்டு சுட்டு ஏற்றி விட்டுருவோம். இன்னைக்கு வயிற்றுக்கு இறை எடுத்துடணும் இன்னைக்கு.
இப்போ பிடிச்ச அந்த மீனை தூக்கி உள்ளே போட்டாச்சு. அந்த ரெண்டு மீனையும் தூக்கியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, புட்டு போல மாதிரி இருக்குது. நம்ம யாருக்கும் நிறைய வீடியோவில் சுட்டதை காட்டியிருப்போம். ஆனால் சிங்கிளாக வரும்போது ஒரு நாள் சுட்டு சாப்பிட்ற மாதிரி பாறையை காட்டியிருக்கேன். நம்ம தலை கூட இன்றைக்கி தான் சுட்டு சாப்பிட்றோம். அதனால தான் இது ரைட்டு ரிவ்யூ எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்துருக்கேன்.
ஆமாம் இருக்குப்பா, சைஸை பாருங்க. இங்க ஆ புகை எப்படி வருது பாருங்க.
பொத்துரம் பொத்துரம் தெரியுது தலை, தெரியுது.
ஆ நல்லா வந்துருக்கு தலை. எப்படி வருது பாருங்க.
மண்ணில் விழுந்துடாம.
ம்
ஐயோ, ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொருட்களையே என்ன மாதிரி ஆகிட்டு நண்பா.
அம்மா இங்கே பாருங்கண்ணே. ஆ
ஆ சரி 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 சரி, சூப்பர் சூப்பர் தலை, சூப்பர் தலை, சூப்பர் தலை.
எப்பா இல்லை எப்பா
சே, அற்புதம் அற்புதம் அற்புதம். இன்னைக்கு வயிறு பசி நல்லா சிறப்பான இறை.
ஸ்ட்ரைட்டாகவே இருக்கு. ஓகே சிறப்பான செய்கை. ம் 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 ஜூஸியாகும். ம்
வா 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 வா.
அப்பா வாய் ஃபுல்லாக அமுக்கணும்னா இது ஒன்று ஒரு பீஸ் போதும். ம்
நம்ம நிறைய வீடியோவில் காட்டியிருக்கோம் நண்பா. நான் அதிகமாக வள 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 வளன்னு இழுக்க ஆரம்பில, நம்மளும் சாப்பிட்டு காட்டிடுவோம்.
போதும். ம் பசிக்காக சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
ஆமாம், நம்ம ருசிக்காக இன்றைக்கி சாப்பிடல.
ம்
நிறைய நாள் நாங்கள் பசிக்காக தான் சாப்பிட்ருக்கோம்.
அப்பா
அதில் இன்றைக்கும் ஒரு நாள், இன்றைக்கி கடும் பசி.
ம் கொலபசி
சரி, நம்மளும் சாப்பிட்டு பார்த்துருவோம்.
என்னப்பா சாப்பிடு.
நம்மளும் சாப்பிட போகிறோம் நண்பா, பசி தாங்க முடியல.
அப்பா கறி தான்ப்பா.
நான் யாருக்கா சாப்பிட்ருக்கேன் நண்பா. தலை நெய் தான் பெரிய பாறை, கொஞ்சம் ஒரு கிலோ சைஸ், ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது.
ம் சைஸ்
ஒரு கிலோ சைஸ் பாறை நம்ம கூட சேர்ந்து சுற்றி சாப்பிட்றாங்க. ரைட்டு, கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னும் ஃபிஷிங்கை கண்டினியூ பண்ணுவோம். மீன் பிடிக்கிறத கண்டினியூ பண்ணுவோம். என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? நாங்கள் எத்தனையோ நாள் மீன் தின்னுருக்கோம் நண்பா. ஆனால் இந்த அளவுக்கு நாங்களே மீன் தின்ன கிடையாது.
வீடியோ
பா, தலையோட மூஞ்ச பாருங்கள். இவ்வளோ நேரம் சோறு தண்ணி இல்லாமல் அப்படி சோர்ந்து போயிருந்தார். இப்போ எதனால் அப்படி இருக்காருன்னு கேளுங்க. தலை என்ன காரணம்?
சாப்பிட்டு டயர்டாயிட்டு
என்னென்னா சமைச்சி சமைச்சே வாய் வலிச்சிட்டான்.
அப்பா முடியல,
3 மீன் அடிச்சு விட்டாச்சு. இதான் பீஸ் மிச்சம்.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
நல்லா வயத்துக்கு எடுத்துட்டோன்பா. ஏதாவது ஊடி ஈடி ஃபைட் பண்ணிச்சா நின்று விளையாடலாம். என்ன தலை
அம்மா இதுதாங்க இன்னும் நைட்டு வரைக்கும் தாங்க கன்மா இருப்பான்.
கன் மாதிரி இருப்பான். Right, okay.
அப்பா போதும்பா.
படம் மாதிரி.
அது என்ன டைலாக் இதில்?
இல்லை, உன்னால் எவ்வளோ சுருட்டு முடியுமோ அடிச்சு கேட்பாங்களா, அந்த மாதிரி உன்னால் எவ்வளோ முடியுமோ சாப்பிட்டுக்கன்ட்டாரு தலை. முடியல, இதோட முடிஞ்சு நினைக்கிறேன். அப்பா கை என்ன மீனான உண்மையில திங்க இல்லைண்ணே.
அப்போ மீன் திங்க மாட்டீங்களா? மீன் திங்க மாட்டீங்களா? இனிமே திங்க மாட்டீங்களா? வேற கண்டென்ட், வேற கண்டென்ட்டுக்கு திம்பி இல்லை.
இப்போ எனக்கு கண்ணு சொக்குதுண்ணே. அது திம்பேன், இது கண்ணு சொக்குது பாருங்களேன். தின்னு அப்படியே கண்ணு அப்படியே.
உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்க. என்ன நண்பா?
ஓ, இதுதானா அது?
நண்பா கரெக்டு தானே? உண்ட மயக்கம்னு சொல்கிறது இதுதான்.
கண்ணு சொக்குது.
ரைட், ஓகே நண்பா. நாங்கள் ஊழி வரும் வரும்னு இவ்வளோ நேரம் காத்திருந்தோம், ஊழி வரல. அவ்வளோ பேரும் நிறைய பேர் நிற்காங்க ஆங்கிலரு. யாருக்குமே ஸ்ட்ரைக் கிடையாது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம் நண்பா. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்த வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். பாய்.